உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவதை காங்கிரஸ் பேரியக்கம் முழு மனதோடு வரவேற்கின்றது. செல்வ பெருந்தகை பேட்டி. சென்னை கொடுங்கையூர் மீனாம்பாள் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லி பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்திக்கையில் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. தற்போது பாஜக சுதந்திரத்தை அவர்கள்தான் வாங்கினார்கள் என்பது போல ஒரு தோற்றத்தை கொண்டு வருகின்றார்கள். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு காங்கிரஸ் பேரியக்கமும் பொதுமக்களின் தியாகமும் கலந்துள்ளது. இதனை பாஜக பொதுமக்களிடத்தில் தவறாக சொல்கின்றது. நாளை முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வட்டங்கள் மற்றும் மாவட்டம் தோறும் தேசிய கொடி ஏந்திய காங்கிரஸ் தொண்டர்கள் சுதந்திர போராட்டத்தில் காங்கிரசின் பங்கு என்ன என்பதை பொதுமக்களுக்கு விளக்கி சொல்வார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசின் செயல்பாடு திருப்திகரமாக உள்ளது. தற்போது புலன் விசாரணை நடைபெற்று வருவதால் அதை பற்றி அதிகமாக பேச விரும்பவில்லை. யார் யாரோ தற்பொழுது இந்தியாவில் முதலமைச்சராக உள்ளார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவதில் எந்த தவறும் கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் அதை முழு மனதோடு வரவேற்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் அவர்கள் தொண்டர்கள் மீது போடப்பட்ட வழக்கை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் கொடுத்திருக்கின்ற கடிதத்திற்கு அனுமதி அளித்து பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் நடத்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏற்கனவே கடிதங்களும் அங்கங்கே 9ஆம் தேதி முதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அரசு ஊழியர்களோட ஓய்வு வயது வந்து 60ல இருந்து 62 உயர்த்தப்படுகிற தலைவராக
இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. முழுமையான ஆதாரமான தகவல் வந்த பேர் காங்கிரஸ் பேரியக்கம் அது விஷயமா பதில் சொல்லும்.
இப்போ இந்த வயநாடு நிலச்சரிவுல வந்து ராகுல் காந்தி அவர்கள் நான் சொல்லி தான் போய் பிரதமர் பார்த்தாருன்னு சொல்றாரு. இதை நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க?
இப்போ வயநாட்டில் சம்பவம் நடந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு மாதம் மேல ஆயிடுச்சு.
எதற்காக போல பிரதமர்? மணிப்பூர் எத்தனை ஆண்டுகள் ஆகுது? ஏன் மணிப்பூருக்கு பிரதமர் போல? மணிப்பூருக்கும் இவர் தானே பிரதமர், கேரளாவில் உள்ள வயநாட்டுக்கும் இவர் தானே பிரதமர், ஏன் அங்கே போய் பார்க்கல? இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்த உடனே போயிட்டாங்க. ஆதரவு கரம் நீட்ட பிரதமர் போயிருக்கணுமா வேண்டாமா? அப்போ இவ்வளவு வேலைகள் மத்தியிலும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு மக்களுக்காக நான் இருக்கிறேன், வயநாடு பேரிடரில் நான் பங்கெடுக்கிறேன் என்று அங்கே போய் பங்கெடுத்தார். மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஏன் பிரதமர் போல நேற்றுக்கு போயிருக்கார்? எதற்காக போனார்? ஹெலிகாப்டர் சுற்றி பார்த்துட்டு வரார்.
ஆகையால மக்களோட யார் இருக்காங்க, மக்களுக்கான தலைவர் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா விசாரணை கைதி வந்து மொத்தம் 23 பேர்.